ஏன்னா ஆசை என்பது இறைவனுடைய படைப்பினால் ஏற்படுத்தப்பட்ட மாயை, சுத்த மாயை, அசுத்த மாயையினுடைய வேலை.
ம்.
இந்த சுத்த மாயும் அசுத்த மாயும் நம்மளுக்குள்ளே தான் இருக்குது.
ம்.
அப்ப இந்த வாழ்க்கையை சிக்கலை வச்சுக்கிறதே இறைவன் தான்.
ம்.
இந்த சிக்கினி எப்படா வெளியே வருவ பார்க்கலான்ற அளவுக்கு தான் வச்சுக்கிறாரு.
ம்.
நீங்க போய் திருப்பி திருப்பி அவர்கிட்ட அழுதாலும் அவர் என்ன செய்ய மாட்டாரு, விட மாட்டாரு. ஏன்னா இது வந்து உங்களுக்கு பரீட்சை. நீங்க எப்படி ஒரு குழந்தைய வந்து ஸ்கூல்ல சேர்த்து விடுறீங்க, குழந்தை என்ன செய்யுது?
ம்.
அழுகுது, அப்பா கூட்டு போயிருப்பான்னு கத்துது, அம்மா அப்படின்னு சொல்லுது.
ம். ம்.
அப்ப என்ன செய்வீங்க நீங்க? அமைதியாடுறா, சாயந்தரம் அப்பா வருவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறீங்களா இல்லையா?
ம்.
அது மாதிரி இறைவன் வந்து இந்த ஸ்கூல்ல விடுறாரு உங்களுக்கு. நீங்க அழுது புரண்டாலும் இறைவன் என்ன செய்ய மாட்டாரு, உங்களை வீட்டுக்கெல்லாம் கூட்டு போக மாட்டாரு. இந்த ஸ்கூல்ல நீங்க இருந்து படிச்சே தான் தீரணும்.
ம்.
வழிபாடுகள் என்பது இந்த இ- இந்த இயற்கையில கிடைக்காத கிடைக்காத ஒரு வாழ்க்கை இந்த வாழ்க்கை.
ம்.
ஏன்னா அவ்வளவு பு- புனிதமாக இந்த பிறப்பை சொல்றாங்க.
ம்.
இந்த பிறப்பை கொடுத்தது, இந்த பிறப்பில் நான் இன்னும் உயிரோடு இருப்பது, அதற்காக நன்றி செலுத்துவது தான் வழிபாடே தவிர அவர்கிட்ட போய் எதையும் கேட்க தேவையில்லைங்க.
ம். ம். ம்.
அவருக்கு தெரியாதா?
ம்.
ஒரு கோயில்ல போயிட்டு என்ன நட்சத்திரம் அப்படின்னு கேட்கிறாரு.
ம்.
சுவாதி நட்சத்திரம் அப்படின்னு அவர் உள்ள போய் சுவாதி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு இல்லைங்களா?
ம்.
உங்களுடைய நட்சத்திரம் இறைவனுக்கு தெரியாதா?